வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஆளுநரிடம் ராஜினாமா கடிதத்தை கொடுக்கும் ஸ்டாலின், திமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு, சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழக மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யாமல் கடந்த மூன்று மாதங்களாக திமுகவின் ஆட்சியில் இலவச லேப்டாப், குறிப்பாக மூன்றாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு, ஒட்டுமொத்த இலவசம் என்ற பெயரில் ஓட்டுக்களை பெற்றுவிடலாம் என்று நிச்சயம் நம்பிக்கொண்டிருக்கும் திமுக மக்கள் திமுகவை அடியோடு வெறுத்துவிட்டார்கள். இனி வரக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெறாதவாறு மக்கள் உறுதியாக தன்னம்பிக்கையுடன் திமுகவிற்கு எதிராக வாக்குகளை செலுத்துவார்கள் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இனி வரக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் நிச்சயம் திமுக அதிகாரத்தில் இருக்காது என்றும் ராஜினாமா கடிதத்தை ஆளுநரிடம் ஸ்டாலின் அவர்கள் கொடுப்பது உறுதிதான் என்றும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு திமுக தலைமையேற்று மிக முக்கியமான கூட்டணியான காங்கிரஸ் எப்ப வேண்டுமானாலும் கூட்டணியிலிருந்து விலகலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது யாருக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக அமையும் என்றால் அது ஸ்டாலின் அவர்களுக்குத்தான். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகள் கொடுக்கப்பட்டது காங்கிரசிற்கு. ஆனால் இப்பொழுது காங்கிரஸ் ஐம்பது தொகுதிகளை கேட்கிறது. அதற்கு காரணம், எங்களது தலைமையில் கூட்டணிக்கு வந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் மிக முக்கியமான பங்கு கொடுப்போம், ஆதரவு கொடுப்போம் என்று புதிதாக வந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்திருப்பதும் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இப்பேற்பட்ட ஒரு சூழலில்தான் சமூக வலைதளங்களில் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்வது உறுதிதான், ஆளுநரிடம் கொடுக்கப்படுவது உறுதிதான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அடுத்த பதினைந்து ஆண்டுகள் ஸ்டாலின் முதல்வர் கனவிற்கோ எதிர்க்கட்சி தலைவர் பதவிற்கோ நிச்சயமாக இடம்பெற மாட்டார் என்ற தகவல்தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நிச்சயம் தோல்வியடைந்தால் என்னவெல்லாம் நடக்கும்? அமைச்சர்கள் செய்த ஊழல் நிச்சயம் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்து சாட்சிகளை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து அனைத்து அதிகாரங்கள் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கான தண்டனையும் கிடைக்கப்படும். திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபொழுது செய்த ஊழல்கள் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? சமூக வலைதளங்களில் பரவுவது போல் ஸ்டாலின் சிறந்த ஆட்சியாளர் இல்லையா அல்லது சிறப்பான ஒரு முதல்வரா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.